டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் வெற்றியாளரா vishnu அவர் தான் வந்துட்டு ஜெயிச்சிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். யாரெல்லாம் ஃபைனலுக்கு போவாங்க, முதல் 5 இடங்களை ஃபைனல்ல யார் பிடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாம் பயங்கரமா வச்சாங்க. சொல்ல போனா அந்த டாஸ்க் எல்லாம் வந்துட்டு அவ்வளவு கடினமா இல்லைன்னு கூட வெளியில எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருந்தாலும் இந்த டாஸ்க்ல வந்து vishnu அவர் தான் வெற்றியாளர் ஆயிருக்காரு. இவர் தான் அதிகமான பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இப்ப நேரடியா ஃபைனலுக்கு அவர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவர் நேரடியா டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணி ஃபைனலுக்கு வந்துட்டு செலக்ட் ஆயிட்டாரு. சோ இதை பார்த்த நிறைய பேர் வந்து vishnu அவரு இப்பெல்லாம் கொஞ்ச நாளா ரொம்ப நல்லா விளையாடுறாரு, அவரு எங்களுக்கு பிடிச்ச ஒரு போட்டியாளர் தான் அப்படின்னு எல்லாம் சொல்லி vishnu அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நிறைய கருத்துக்களை பதிவிடுறாங்க. சொல்ல போனா அவர் வந்து உண்மையா ரொம்ப நல்ல ஒரு போட்டியாளர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு vishnu அவருக்கு இப்ப ஆதரவும் கிடைச்சிருக்கு. டிக்கெட் டு ஃபினாலேல வின் பண்ண இவருக்கு நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்து என்னவோ அதையும் ஷேர் பண்ணுங்க.